நிறைய பேசலாம். நான் நினைக்கிறேன் எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் முடிவடைந்திருக்கின்றேன் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அக்கரைப்பத்து மக்கள், உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். இந்த தேர்தலில் மாற்றம் உண்டு, அரசியல் கலாச்சார மாற்றம் நம்மட ஊர்ல நிகழணும். நான் சொல்ல இந்த இந்த தொழிலெடுத்து இந்த பேஸ்புக்ல எழுதுற ஆட்களுக்கு இல்லை, அவங்க எனக்கு எதிராக எழுதி போட்டு கதைச்சு விட்டு போட்டும், சரியா? நான் சொல்ல இந்த அந்த சைலண்டா கேட்கிறேன். எனக்கு என்பிபி ஆதரவாளருக்கு நான் ஏசனம் மட்டும் எந்த தேவையும் இல்லை. ஏனெண்டா என்பிபி ஜேபி ஆதரவாளர்கள் ஒரு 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 குட்டையில் ஒரு மட்டைகள். ஆனா என்பிபி ஆதரவாளர்கள் அப்படி இல்லை. அவங்களுக்கு இன்றைக்கு ஒரு விஷயம் சரியாண்டா மாறி வாக்களிப்பாங்க. அது அவங்களுக்கு சொல்ல, எங்களுக்கு வாக்களிங்கோ அக்கரைப்பத்தில். என்பிபி ஆதரவாளர் நாங்க சொல்றோம், நீங்க மயில் சின்னத்துக்கு வாக்களிங்கோ, நல்ல ஆட்களுக்கு வாக்களிங்கோ, ஒரு மாற்றம் அரசியல் கலாச்சாரம் வரத்துக்கு உதவுங்கோ. அடுத்தது உங்களுக்கு எங்களுக்கு வாக்களிக்க விருப்பம் இல்லாட்டி தரமான வேட்பாளருக்கு வாக்களிங்கோ. தேசிய காங்கிரசுக்கு நீங்க வாக்களிக்கிற ஒவ்வொரு வாக்கும் இந்த நமது நமது இறமையை இல்லத்தாக்கும், இந்த ஊர்ல ஒரு காலனித்துவத்துக்கு எடுத்துக்கிறோம். ஏன்னா அதாவுல்லா சாருக்கு பின்னால சைலண்ட் மூட்ல கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்க தான் ஃபேக் கைதியில எழுதிக்குது, அவங்களுக்கு தான் அதிகாரம் தரும். அதாவுல்லா சார் சொல்ற மாதிரி அவர் நிறைய அனுபவிச்சுட்டார். அவரை வச்சு செய்யற அரசியலை நீங்க பாருங்க. அதாவுல்லா சார்ங்கிற ஒரு ஆளை வச்சு செய்யற அரசியல். அதாவுல்லா சார்கிட்ட இருந்து தவத்தை பிரிச்சாங்க, அதாவுல்லா சார்கிட்ட இருந்து உதுமான் சாரை பிரிச்சாங்க, அதாவுல்லா சார்கிட்ட இருந்து எல்லாரையும் பிரிச்சாங்க, சவிஜையும் பிரிச்சு அதாவுல்லா சார் நடுவுல வச்சு போட்டு அவருக்கு அதிகாரம் பெறும். அந்த அதிகாரத்தினூடாக அவர்கள் நினைக்கிறது எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு நினைக்காங்க. அந்த அரசியல் அக்கரைப்பத்து மக்கள் முறியடிக்க வேண்டும் என்று நான் கேட்கிறேன். எனக்கு தேசிய காங்கிரஸ் மீது எந்த கோபமும் இல்லை. ஆனா தேசிய காங்கிரஸ் அதிகாரம் எதற்கு பயன்படுகின்றது, அது உடனடியாக முடக்கப்படணும். அதுதான் எனக்கு விருப்பம். அதை நீங்க செய்வீர்கள் நினைக்கின்றேன். அடுத்தது நீங்க என் தரமான ஆட்களை அடையாளப்படுத்துங்க. இப்ப தேசிய காங்கிரஸ் பத்து வருஷமாக எந்த அரசியல்வாதி அடையாளப்படுத்தினேன் சொல்லுங்க பாப்போம். அதாவது சார் கையை நீட்டுவார், நாம வாக்க போடுவோம். அவர் மீது நம்மளுக்கு நம்பிக்கை இருந்துச்சு. கடைசியா பாருங்க, இந்த இந்த கிரிமினாலஜி ஹிஸ்டரியை பாருங்க. கடைசியா அரசியல்வாதிகள் என்று ஒத்தருமையில் ஒரு வட்டாரத்துல போய் ஒரு ஆளை தேடலாமே. வட்டாரத்துல போய் நல்ல ஒரு இந்த இந்த வட்டாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நல்ல ஒழுக்கமான ஒரு ஒரு படித்த ஒரு சுறுசுறுப்பான ஆளை தேடக்குள்ள வா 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 நான் அரசியலுக்கு வேற இல்லை, என்ன விட்டா போதும். எனக்கு எத்தனை பேர் சொல்ல, உனக்கு தான்டா நிறுவனம் ஒன்று இருக்கு, எல்லாமே இருக்கு, நீ உன்ட வேலையை பாருங்க. எத்தனை பேர் சொல்ல? உண்மையை சொல்ல, எனக்கு எனக்கு இருக்கிற வேலைப்பளுகளுக்கு நான் அவங்க சொல்றது நியாயம். ஆனா எனக்கு இருக்கிற ஒரு நோக்கம் இருக்கு, சரியா? ஒரு நோக்கம் இருக்கு. இந்த எனக்கு முன்னுக்கு நடந்த இந்த இந்த அட்டூழியங்கள், அனாச்சாரங்கள், அதாவுல்லா சார்ங்கிற ஒரு ஆளை வச்சு செய்யற அரசியலை செல்லத்துக்கு எனக்கு ஒரு தளம் தேவை. அதை நான் இதை பயன்படுத்திக்கிறேன். வேற யாரும் என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், சரியா? அந்த தளத்தை இது ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்திக்கிறேன்.
மீண்டும் நான் இன்ஷா அல்லாஹ் ஆன்லைனுக்கு வருவேன். இப்ப உங்கள்ட்ட நாங்கள் ரிக்வஸ்ட் பண்றோம்டா, இந்த தேர்தலில் இலங்கை ஃபுல்லா மாற்றமா இருக்கிற கலாச்சாரம் மாற்றம், அரசியல் கலாச்சார மாற்றம் நமது ஊர்ல இருந்து வரணும். ஏ நாம இந்த இந்த கிழக்கு மாநிலத்துக்கு தலைமை தாங்கக்கூடிய ஆக்கலாமா? சேஷத்தின் வாரிசுகள், எம்ஐ மோதியின் வாரிசுகள். ஆனா நாம எங்கடா போய் கொண்டிருக்கோம்? சரிங்க பாபு. பெரிய பெரிய நிறுவனங்கள்ல நான் பார்த்தேன், பிராஸ் காசும் ஒரு பெரிய ஒரு இதுல பேசுறான். எனக்கு ஒரு மகிழ்ச்சி. என்ன ஊர் புள்ள ஒன்று பெரிய ஒரு இது நிறுவனத்துல அவன் எப்படி அப்படி நான் அடிக்கடி போவேன், எனக்கு எல்லாரையும் தெரியும். சரியா? அமெரிக்கா என்றும் லண்டன் என்றும் யூகே என்றும் சவுதி என்றும் அங்கே இந்த பெரிய பெரிய ஜொப்லைகள் அவங்கள ஆள் ஆக்கலாடா. நீங்க நிறைய விஷயத்தை கேட்கலாம். ஒரு நாள் டிஎஸ் ஆஃபீஸில் நடந்த ஒரு மீட்டிங்ல டெட்லைன் என்று சொல்லி ஒரு ப்ராஜெக்ட்ல வந்து டக்குனு மேயர் ஒழும்பி கேட்டார், டெட்லைன் என்ன கேட்காம எப்படி போட்டேன்? அது பக்கத்துல இருந்து அடிச்சினார், அது ப்ராஜெக்ட்ல வார டெட்லைன். அப்ப தில்சான் தில்சான் சொன்னார் டக்குனு, தில்சான் பாத்துக்கிடுவார் ககோ, அது யூனிவர்சிட்டி அவன் அங்கே போய் படிச்சா தானே அந்த டெட்லைன் ப்ராஜெக்ட்கள் செஞ்சா தான் தெரியும். அப்ப ஒரு நாம சாதாரணமா இந்த நிறுவனத்தில் ஒரு பொடியான மேனேஜருக்கு இங்கு இது இது போடுக்க சாதாரண ஒரு ஐடிக்குள்ள பிரைவேட் லிமிடெட், அதுக்கு ஒரு மேனேஜிங் டைரக்டர் எடுக்கக்குள்ள நான் அவன்கிட்ட எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸை பார்க்கேன், அவன் மேன் பவர் எந்த எம்ப்ளாய் எப்படி டீல் பண்ணுவான்னு பார்க்கேன். அப்ப இந்த மாநகர சேவையை கொடுக்கறதுக்கு அவனுக்கு என்ன போர்ட்டபிள் என்ன என்ன இருக்கு என்ன இருக்கு? சரி, நீங்க அப்படி வைக்கல வழி நடத்திருக்கணுமே.